தோழர்களுக்கு வணக்கம். பொதுவாக வந்து ஒரு படம் எடுத்து முடித்த பிறகு ப்ரெஸ் மீட்டு அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு சம்பிரதாயமான நிகழ்வு தான். ஸோ இது வந்து இந்த படத்தை பற்றி இது வரைக்கும் எதுவுமே நம்ம பேசலை, அதுக்காக ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு உரிய தருணமாக இந்த வெரி வெரி பேட் பாட்டு அமைஞ்சுது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பாட்டை முதலில் உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு நான் விரும்பினேன். ஒரு படத்துக்கு எது வந்து ஒரு அடையாளமாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கணும் அப்படின்னு விரும்பினதுனால தான் இந்த நேரத்தில் இந்த ப்ரெஸ் மீட்டு அரேஞ்ச் பண்ணோம். வந்திருக்கக்கூடிய அத்தனை தோழர்களுக்கும் நன்றி. இந்த ஜிப்சி படம் உருவாவதற்கு முழு முதல் காரணமான அம்பேத்குமார் சாருக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு தயாரிப்பாளர் கிடைக்கலன்னா இந்த படத்தை இப்போதைக்கு எடுத்திருக்க முடியாது. இதை எப்பயாவது நிச்சயமாக எடுத்திருப்பேன், பட் இந்த நேரத்தில் இதை எடுத்திருக்க முடியாது. ஸோ இந்த படத்துக்கு அவர் வந்து நிறைய செலவு பண்ணியிருக்காரு. செலவு பண்ணி ரொம்ப கோஆப்ரேட் பண்ணியிருக்காரு இந்த படத்துக்கான ஷூட்டிங் டேஸ். ஏன்னா இது ஒரு ட்ராவல் படம் அப்படிங்கிறதுனால அது எல்லாமே ரொம்ப அதிகமாக இருந்தது. ஸோ அதையெல்லாம் எடுத்துக்கொண்ட தயாரிப்பாளர் அவர்களுக்கு நன்றி. அப்புறம் இந்த படம் உருவாவதற்கு யுகபாரதி அண்ணன் ரொம்ப முக்கியமான காரணம். அவர் மூலமாக தான் எனக்கு தயாரிப்பாளர் அவர் பழக்கம். ஸோ வந்து அண்ணனுக்கு வந்து நன்றி. Jiiva சார் என்னென்னா நிச்சயமாக இந்த படம் ஒரு வேல்யூபிளான ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு அவர் ஹீரோவாக இருப்பது முக்கியமான காரணம். இல்லைன்னா நிச்சயமாக இந்த படத்தை வந்து இந்த ஒரு இடத்துக்கு இந்த ஒரு செலவுக்கு என்னால் பண்ணியிருக்க முடியாது. திரும்பவும் நான் வந்து குக்கு மாதிரியோ ஜோக்கர் மாதிரியோ ஒரு ஸ்பேஸில் தான் ஒரு படத்தை எடுத்திருக்க முடியும். அதை உடைத்து அடுத்த கட்டத்திற்கு பிஸ்னஸாகவும் சரி ஒரு செலவாகவும் சரி, ஏன்னா இந்த படத்தையெல்லாம் இவ்வளவு செலவு பண்ணாமல் எடுக்க முடியாது. இது இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய விஷயம். அதற்கு துணை நின்றவர் வந்து Jiiva சார் தான். இன்னொன்று, இது கம்ப்ளீட்டாக ஒரு ஹீரோய்க்கான படம். இந்த படத்தை ஒத்துக்கொண்டு இந்த படத்தில் என்னுடைய வசனங்களை எல்லாம் பேசி நடித்ததற்காகவே அவருக்கு வந்து, ஏன்னா ரொம்ப நியாயமான ஒரு படம் தான் இது. வந்து ஒரு பொலிட்டிக்கல் படம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு பொலிட்டிக்கல் படம், ஒரு சார்ந்த ஒரு அரசியல் பேசக்கூடிய படம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையும் அரசியலும் வேறு வேறு அல்ல. நான் வந்து தோழர் சந்தோஷ் நாராயணன் இசையில் அப்படின்னு போடுறேன். உடனே வந்து என்னங்க சந்தோஷ் நாராயணன் காம்ரேட் ஆக்கிட்டீங்க அப்படின்னு. பட் தோழருங்கிறது உலகின் உன்னதமான வார்த்தை. அது வந்து ஒரு தோழர்னாலே வந்து அது ஒரு அரசியல் வார்த்தை அல்ல. அது அரசியல் வார்த்தை தான், பட் ஒரு கட்சி சார்ந்த வார்த்தை அல்ல. தோழர் என்பது வந்து ஒரு அன்பின் ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை. அப்படிதான் அந்த தோழர். தோழர் நீ எல்லாரையும் தோழர்னு கூப்பிடலாம். யாரெல்லாம் நீதிக்காக போராடுகிறார்களோ, யாரெல்லாம் அநீதிக்கு எதிராக தன்னை ஏதோ ஒரு தளத்தில் நிறுத்தி கொண்டு பேசுகிறார்களோ அவர்கள் எல்லாருமே தோழர்கள் தான். அப்படிதான் வந்து இந்த படத்தை இதை வந்து ஒரு இது இந்த படத்தில் ஜிப்சி வந்து ஒரு தோழன் தான்.
ஸோ ஒரு தோழனின் குரலாக இந்த ஜிப்சி இருக்கிறது. அப்புறம் இந்த படம் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு லவ் மியூசிக்கல் படம். அதில் வந்து கொஞ்சம் அரசியல் இருக்குது. அரசியல்னா நம்ம மனித வாழ்க்கையை பேசக்கூடிய, மனிதத்தை பேசக்கூடிய, ஒரு நியாயமான மக்களுக்கான அரசியலை பேசக்கூடிய ஒரு ஸ்பேஸ் இருக்குது. அவ்வளோதான் இந்த படம். மற்றபடி இந்த படம் அப்படி வந்திருக்கு இப்படி வந்திருக்குங்கிற எந்த விதமான பில்டப்புமே இல்லை. உண்மையிலேயே வந்து எந்த ஒரு டைரக்டருக்குமே தன்னுடைய படம் எப்படி வந்திருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அது வந்து படம் பார்த்து தேட்டரில் பார்த்தாலும் தெரியும். சதுரங்க வேட்டை படம் எடிட்டிங் நடந்துட்டு இருந்தப்போ வினோத் எனக்கு நல்ல நண்பன். அவனுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏன் படம் எப்படியா வந்திருக்கு அப்படின்னு கேட்டப்போ, ஐயோ தெரியல சார், பொம்மை பொம்மையாக ஓடுது சார் அப்படின்னாரு. ஸோ அப்படி தான் வந்து ஒரு படம் வந்து எடுத்து எடிட்டிங் முடிச்சு தேட்டருக்கு வரும்போது நமக்கு பொம்மை பொம்மையாக தான் ஓடும். அந்த படம் எப்படி வந்திருக்குன்னு தேட்டரில் வந்து படம் பார்த்த பிறகு தான் தெரியும். பட் இந்த படத்தை பொறுத்த எனக்கு ஒரே ஒரு விருப்பம் இருக்குது. இந்த படம் குறைந்தபட்சம் என்னுடைய தயாரிப்பாளருக்கு அவர் போட்ட முதலீட்டை சம்பாதித்து கொடுத்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் மட்டும் இருக்கு. ஸோ அதை இந்த படம் நிகழ்த்தும்னு நம்புறேன். ஏன்னா இந்த படத்துக்கு அதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கு. ஒரு அரசியல் பேசுறது அதையெல்லாம் தாண்டி ஒரு கம்ப்ளீட் சினிமாவுக்கான ஒரு ஆக்ஷன் இருக்கு இந்த படத்துல. ஒரு கமர்ஷியல் பேக்கேஜாகவே இந்த படம் வந்து அடுத்த தளத்துக்கு இருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ அப்படியான ஒரு விஷயம் நடந்தால் அதுதான் எனக்கு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும். என்னுடைய தயாரிப்பாளரை இந்த படம் திருப்திப்படுத்தினால் அதுதான் மகிழ்ச்சியாக இருக்கும். அதுதான் அடுத்தடுத்து இந்த மாதிரியான படங்கள் வருவதற்கான ஒரு வழியாக இருக்கும் நம்புறேன். அப்புறம் இந்த படத்தில் வந்து செல்வகுமாரோட ஒர்க்கு ரொம்ப முக்கியமான ஒர்க்கு. ஒரு வருடமாக என் கூடவே இருந்து எல்லா இடத்துக்கும் சுற்றி காஷ்மீர் குளிரையும் நாகப்பட்டினம் வெயிலையும் பொறுத்து கொண்டு இந்த படத்தில் வேலை பார்த்த செல்வகுமாருக்கு நன்றி. சந்தோஷ் நாராயணன், இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு மியூசிக்கல் படம். இந்த படத்தில் வந்து 9 பாட்டு இருக்கு. ஸோ ஒரு இசை படம் தான் இது. அதுக்கு சந்தோஷ் நாராயணன் மாதிரியான ஒரு அண்ணன் சொன்னது மாதிரி ஒரு நாடோடி இசை தான் தேவைப்பட்டது. அதை கம்ப்ளீட்டாக செய்திருக்கக்கூடிய சந்தோஷ் நாராயணன் இன்னைக்கு வர முடியல அவரால். பட் சந்தோஷ் நாராயணனுக்கு வந்து ரொம்ப நன்றி. எடிட்டர் ரேமண்ட், எடிட்டர் ரேமண்ட்டுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் முக்கியமாக இந்த வெரி வெரி பேட் பாடலில் தோன்றிய நல்லக்கண்ணையா, பியூஷ் மனோஜ், திருமுருகன் காந்தி, முகிலன், வளர்மதி தோழர், ஜக்கையன் தோழர், பாலபாரதி தோழர், கிரேஸ் பானு தோழர், அத்தனை பேருக்கும் நன்றி. ஏன்னா எல்லாருமே ஒரே ஒரு ஃபோன் காலில் நான் ஃபோன் பண்ணி வர முடியுமா தோழர்னு கேட்டேன். ஏன்னா எல்லாருமே நமக்கு தோழர்கள் தான் ஏற்கனவே. குறிப்பாக நல்லக்கண்ணையா தோழர் வந்து நம்முடைய பெரும் முன்னோடி. அவர் வந்து உடனே போய் ஒரு காலையில் தான் கூப்பிட்டேன். ஈவினிங் ஷூட்டிங்னா காலையில் வீட்டுக்கு போய் கூப்பிட்டேன், ஐயா வர முடியுமான்னு. உடனே கிளம்பி வந்தார். அப்படி தோழர்கள் எல்லாருமே ஒரே ஒரு ஃபோன் காலில் வந்து அந்த படத்தில் அந்த பாட்டில் தோன்றி கொடுத்துட்டு போனாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய பரிசாக கருதுகிறேன். என் வாழ்க்கையில் சம்பாதித்த மிக பெருமிதமான தருணமாக நான் அதைத்தான் கருதுகிறேன். நான் ஏன்னா எனக்கு அது என்னுடைய வட்டம் என்பது அதுதான். அதை நோக்கி அதை தான் நான் பேசுகிறேன். அவர்களின் குரலைத்தான் என்னுடைய கலையின் வாயிலாக ஒலிக்க வேண்டும்னு தொடர்ந்து நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன். அப்போ நான் பேசக்கூடிய என்னுடைய பேச்சுக்கு உண்மையிலேயே குறைந்தபட்ச மரியாதை இருக்கு என்பது அவர்கள் வரும்போதுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அப்படி வந்த அத்தனை பேருக்கும் நன்றி. இந்த படத்தை ரொம்ப நியாயமான உங்களுடைய விமர்சனங்களையும் உங்களுடைய அது குறித்தான பார்வையையும் நான் எதிர்பார்க்கிறேன். இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் அத்தனை பேருமே எனக்கு வந்து ரொம்ப தெரிந்த தோழர்கள். உங்களுடைய உற்சாகம் எப்போதும் எங்களுக்கு தேவைப்படுகிறது. நன்றி, வணக்கம். ஒரே ஒரு நிமிஷம் எந்திரிச்சு இல்லைங்கடா, ஏன்னா அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இந்த படம் முழுக்க. இல்லைங்க, எழில், அலெக்ஸ், பாலாஜி, செல்வகுமார், சஞ்சய், நவீன், தீனா, என்னுடைய உதவி இயக்குநர்கள், அவங்க அசோசியேட் சாப்ளின் வரல, கோ டைரக்டர். ஸோ இவங்களுடைய பங்குங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். தேங்க்யூடா, thank you.
நெகிழ்வான ஒரு விழா தான் அது. ஏன்னா ராஜமுருகனை நல்லா வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பேன். ஆனால் அவன் எப்படியாவது என்னை உள்ளே வைக்கணுங்கிறதுக்காக ஒரு படத்தை எடுத்துக்கிட்டே இருக்கிறான். அதனால் அவ்வளோதான். இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால், எப்படியாவது ஒரு படத்தை எடுத்து விரைவில் என்னை உள்ள தள்ளிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கா. அது இந்த படத்தில் நடக்குதா இல்லை இனி எடுக்க போகிற படத்தில் நடக்குதா அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியல. அதை எல்லாமே வந்து இந்த படத்தில், இந்த பாடலில், இந்த வரிகளில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம்தான் இந்த படம் முழுக்க இருக்கும். அதை தாண்டி ராஜமுருகனுடைய முந்தைய இரண்டு படங்கள், அந்த இரண்டு படங்களில் இருந்தும் முற்றிலும் வித்தியாசமான ஒரு காட்சியை, ஒரு காட்சி படிமத்தை வந்து இந்த படத்தில் வந்து பார்க்க முடியும். இது எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியமான காரணமாக இருப்பது வந்து என்னுடைய நண்பர் மட்டுமல்ல, வந்தவாசி தொகுதியினுடைய திமுக எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அம்பேத்குமார். அவர் வந்து இந்த படத்தை எடுப்பதற்கு தயாராக இல்லை என்றால் இவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு படம் வந்து தடையில்லாமல் நடந்திருக்காது. அப்புறம் வந்து தடைகள் எல்லாம் நீங்காமல் நாங்கள் வந்து இந்த படப்பிடிப்பை நீக்கி நீக்கி அவர் வந்து அவ்வளவு உற்சாகமாக ஒரு படத்திற்குள் பயணிப்பது அப்படிங்கிறது வந்து நான் வந்து ஏறக்குறைய ஒரு 18-20 ஆண்டுகளாக சினிமாவில் இருக்கிறேன். நான் எல்லா தயாரிப்பாளர்களையும் பார்த்திருக்கிறேன். ஆனால் இப்படி மாதிரியான ஒரு படத்தை எடுப்பதற்கு அம்பேத்குமார் மாதிரியான தயாரிப்பாளர்களால் மட்டுமே முடியும்னு நான் இந்த மேடையில் பெருமையோடு சொல்லிக்குவேன். ஏன்னா இந்த கதை வந்து தமிழ் சினிமாவில் ஏறக்குறைய எல்லா தயாரிப்பாளர்களும் கேட்கப்பட்ட ஒரு கதை தான். ஆனால் அவர்கள் யாரும் துணியாத போதுதான் அம்பேத்குமார் வந்து இந்த படத்தை எடுத்திருக்கிறார். தனிப்பட்ட முறையிலும் RajuMurugan சார்பிலும் நான் அவருக்கு இந்த மேடையில் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் வரக்கூடிய எல்லா பெருமைக்கும் அவர்தான் காரணம். இந்த படத்தில் இன்னும் என்னென்ன சிக்கல்கள்லாம் இந்த படம் ஏற்பட போகிறதோ அதற்கும் அவர்தான் காரணமாக அதை எதிர்கொள்ள வேண்டிய சூழலும் இருக்கிறாரு. அதனால சொன்ன பட்ஜெட்டுக்குள்ள படத்தை எடுக்கல, அதை விட கொஞ்சம் கூடுதலாக ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்னும் எங்களை எல்லாம் பெயில் எடுக்க வேண்டிய செலவு, மற்ற விஷயங்கள் எல்லாமே அவரிடம் இருக்கிறது. அதை அவர் பார்த்துக்குவார், நண்பருங்கிறதுனால மகிழ்ச்சியோடு சொல்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து நடிப்பதற்கு ஒப்புக்கொண்ட Jiiva வை பற்றி வந்து கண்டிப்பாக சொல்லணும். Jiiva என்கிற பெயர் வந்து நாங்கள் பொதுவாகவே ஜீவானந்தத்தின் அடிப்படையில் ஜீவானந்தத்தை பிடிக்கும் என்பதனால் எனக்கு தனிப்பட்ட முறையில் Jiiva வை பிடிக்கும். ஆனால் அந்த பெயருக்கு பொருத்தமான ஒரு படமாக இந்த படம் வந்திருக்கு. ஏற்கனவே அவருடைய ஈ திரைப்படத்தை நாம் பார்த்தோம். அதே மாதிரி கற்றது தமிழ், இந்த மாதிரியான வரிசையில் வரக்கூடிய படங்களில் இது ஒரு முக்கியமான படமாக இருக்கும். அதை தாண்டி வந்து உணர்வுபூர்வமாக இந்த கதைக்குள் அவரால் பயணிக்க முடிந்ததற்கு வேறு சில காரணங்களும் இருக்கு. அந்த காரணங்கள் எல்லாம் நீங்கள் படம் வந்தபோது தெரிந்து கொள்வீர்கள். இந்த படத்தின் ஊடாக இருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் தாண்டி அவர் தனிப்பட்ட முறையில் இந்த படத்திற்காக தன்னை தயாரித்துக் கொண்டது இருக்குல்ல, அது ரொம்ப பர்சனலாக சொல்லணும். அது வந்து அவர் நாகரிகம் கருதி சொல்லாமல் கூட போயிடலாம். ரொம்ப குறிப்பாக ஒரு 6 மாதம் முடியெல்லாம் வளர்க்க வச்சு, இந்தியா முழுக்க அவரை நடக்க வச்சு, குதிரைகிட்ட எல்லாம் உதவாங்க வச்சு, இப்படி பல விஷயங்களுக்கும் தன்னை வந்து அவர் தயார்படுத்தி கொண்டு அதற்கெல்லாம் அதெல்லாம் எதிர்கொண்டு அவர் வந்து செய்திருக்கிறார். இது வழக்கமான சினிமாக்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல்கள் தான் என்றாலும் கூட இந்த குறிப்பிட்ட இந்த கதை ஜிப்சி அப்படிங்கிறது வந்து ஒரு கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நீள் இந்தியாவினுடைய குறுக்குவெட்டு தோற்றத்தை நம்ம பார்ப்போம். இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் அதிகாரம் இந்த எளிய மக்களை எப்படி வதைக்கிறது, எளிய மக்கள் திரும்ப திரும்ப ஒவ்வொரு ஆட்சியின் போதும் அல்லது ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு சின்ன வார்டு கவுன்சிலரில் உள்பட எப்படி வதைக்கப்படுகிறார்கள் என்பதுதான் இந்த படத்தினுடைய அடிநாதமாக இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி ஒரு மனித நேயத்தை நோக்கி, ஒரு பெரிய விடுதலையை நோக்கி நாம் நகர வேண்டிய ஒரு சூழலுக்குள் நகர்ந்திருக்கிறோம். தேர்தலுக்கு முன்பாகவே இந்த படம் வர வேண்டும் என்று நானும் விரும்புகிறேன். இது வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை இந்த படத்தினுடைய ஏனைய பாடல்கள் வருகிற பொழுது நீங்களே புரிந்து கொள்வீர்கள். குறிப்பாக இந்த பாடல், அதுவும் குறிப்பாக இந்த பாடலை வந்து ஒரு இந்த பாடலுக்கான செய்தியை சொல்வதற்காக நாங்கள் எல்லோரிடமும் கேட்கிற பொழுது இன்றைக்கு களத்தில் போராடி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேரும் இதில் வந்து நடிப்பதற்கு ஒப்புக்கொண்டு நடித்து கொடுத்தார்கள் அப்படிங்கிறத தாண்டி இந்த வரிகளை எல்லாம் உணர்ந்து அவர்கள் வந்து செய்து தருவதற்கு ஒரு நாள் முழுக்க எங்கள் உடனே இருந்து எல்லா அரசியலையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டார்கள். குறிப்பாக ஐயா நல்லக்கண்ணு அவர்களை இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியோடு நினைவு கூறுகிறோம். ஏன்னா முதல் முறையாக வந்து அவரை இயக்கிய பெருமை வந்து தம்பி ராஜவேலுக்கு தான் சேருது. ஏன்னா நல்லக்கண்ணு அவர்களை அரசியலால் அல்ல எதனாலும் இயக்க முடியாது. ஆனால் அப்படி அவரையே இயக்கக்கூடிய ஒரு பெருமையை தம்பி ராஜவேலுவும் அவரை காட்சிப்படுத்திய விதத்தில் வந்து செல்வகுமாரும் பெற்றிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ரொம்ப முக்கியமான காரணமாக இருப்பது RajuMurugan. ராஜமுருகனுடைய எழுத்துக்களை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. அவன் என் தம்பி என்பதனால் நான் கொஞ்சம் கூடுதலாக சொன்னாலும் கூட அவன் தொடர்ச்சியாக இந்த சமூகத்தில் நிகழக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக போராடி கொண்டும் எழுதி கொண்டும் இருக்கக்கூடியவன். உண்மையான ஒரு கலைஞனாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதற்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறவன். இந்த திரைத்துறையிலும் சமூக அரசியலை, மக்கள் விடுதலையை பேசக்கூடிய அவனை நான் வாழ்த்தி விடைபெறுகிறேன். இந்த படத்திற்கு இந்த முழுக்க தமிழில் நிறைய இசையமைப்பாளர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக இதில் வந்து சந்தோஷ் நாராயணன் பணியாற்றுவதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. ஏன்னா முழுக்க முழுக்க சந்தோஷ் நாராயணனுடைய எல்லா திரைப்படத்தில் இருக்கக்கூடிய பாடல்களை எல்லாம் மொத்தமாக பார்த்தீர்கள் என்றால் ஒரு நாடோடி மனோபாவத்திலான இசை முயற்சியை தான் தொடர்ச்சியாக கட்டமைத்துக் கொண்டே வந்திருக்கிறார். அதற்கு ரொம்ப பொருத்தமாக இது இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் சந்தோஷ் நாராயணனை இந்த படத்திற்கு இசையமைப்பாளராக நியமித்திருக்கிறோம். ரொம்ப அற்புதமாக இந்த பாடல்களை எல்லாம் ஆக்கி கொடுத்தாரு. அது மட்டுமல்ல, அதாவது சந்தங்களால் பாடல்களை வந்து எழுதுறதுங்கிறது இயல்பாக எல்லா இசையமைப்பாளரும் செய்யக்கூடியதுதான். இதில் வந்து அப்படி அல்லாமல் காட்சி பூர்வமாக, ஏன்னா வந்து ஜிப்சி வந்து என்னன்னா சமூகத்துக்கு எதிராக சமூக அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுக்கிற பொழுது ஒரு தொனியில் பாடுவார். அவர் வந்து காதலிப்பார். காதலிக்கும் போது ஒரு டோன் வேணும். அதற்கப்புறம் வந்து ஒரு எளிய வாழ்க்கையை அவர் வந்து தொடங்குகிற பொழுது ஒரு வாழ்க்கை, இப்படி வந்து படம் முழுக்க வந்து இசையாலும் காதலாலும் நிரம்பி வழியக்கூடிய ஒரு படம். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த சமூக அரசியல் விஷயங்களை எல்லாம் பேசப்படுவதற்கு ரொம்ப பொருத்தமாக இசையமைத்து கொடுத்தார். வேறு சில காரணங்களால் அவரால் இன்னைக்கு வர முடியாமல் போயிருக்கு. என்றாலும் அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் உள்ள விஷயங்களை தயாரிப்பாளர் பேசுவார்.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய Funnett வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.